ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் நாமினேஷன் ப்ராசஸ் வந்து சற்று முன் முடிந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நான்காவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றியும் பேச போகிறோம். ஸோ ரெண்டு டாபிக் தான். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் நைனில் நாமினேஷன்ஸ் முடிவுகள் வந்து விட்டன. ஸோ யார் யாரெல்லாம் என்ன என்னெல்லாம் நாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ப்ரொமோ ஃபோர் வந்து ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். ஸோ ஏற்கனவே லைவ் வந்ததில் கொஞ்சம் கட்டாகி போச்சு, மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த இடத்துல நான் எதிர்பார்க்கல, சற்றும் எதிர்பார்த்த நிகழ்வு. ஃபுல் ப்ரொமோ ஓடிடுச்சு, நம்ம கட் பண்ணாலும் கட் பண்ண முடியல. அது மேபி காப்பரேட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுக்காக நான் தூக்கிட்டேன். ஓகே, அதனால் மன்னிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவல் ப்ரொமோ. அதில் குறிப்பாக சொல்லணும்னா எல்லாரும் ஒரு ஒருத்தவங்க நாமினேட் பண்ணுறாங்க. அதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, விக்ரம வந்து பாரு செஞ்ச அடி சரியான அடி.
ஃபீல் பண்ணிருக்கேன். பட் ஆனா அதையே ஒரு வாக்கிங் டோன்ல வந்து கொண்டு போனாரு.
அதாவது ஃபீல் பண்ணி கண்ணில் அடி வாங்கிட்டு இருக்கும்போது மார்க்கிங் டோன் கொண்டு வரது அப்படிங்கிறது தப்பு அப்படின்ற மாதிரி அரோராவும் பாரதி செமையாக சொன்னாங்க. ஆபாச குறியீடை வந்து போட்டு உடச்சு விட்டா அப்படின்ற மாதிரி அரோரா நாமினேட் பண்ணியிருந்தா அதெல்லாம் நல்லா இருந்தது. அப்புறம் விக்ரம் வந்து எந்திரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் சாண்ட்ரா மேக்கர்ஸ்லேருந்து எல்லாத்தையும் கேள்வி கேட்குறாப்புல, எதுக்கு நீங்கள் எடுத்தீங்க மேக்கர்ஸ், அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சூப்பராக இருக்கு. எனக்கு ஒரு பாட்டு கேட்டேன், என் பொண்டாட்டிக்கு டெடிகேட் பண்ண, அது போட மாட்டீங்க, இவன் பொண்டாட்டியை பக்கத்துல இருந்து விளையாடுறாயா, என்ன அது அன்ஃபேராக இருக்குது அப்படின்ற மாதிரி இவனும் சரி கனியும் சரி டக்கு டக்கு டக்குன்னு போட்டு முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறத எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? அது பயங்கரமாக இருக்கு. இங்கே சொல்றாரு பாருங்க, வேற level
சப்போர்ட்ன்றது இந்த வீட்டோட சூப்பர் பவர். அந்த சூப்பர் பவரோட இந்த கேம் விளையாடுறது எல்லாருக்குமே அன்ஃபேர்னு நான் நினைக்கிறேன்.
support, super power, super பவர்ல கேம் விளையாடுறாங்க, வேற லெவல். ஆனால் அன்ஃபேர்
அன்ஃபேர்னஸ் ஒழியறதுக்காக அவங்க ரெண்டு பேரையும் நான் நாமினேட் பண்றேன்.
ஒளியறதுக்காக பின்னிட்டானப்பா பின்னிட்டானப்பா, வேற லெவல்ப்பா, சாரிப்பா சாரிப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ செம விக்ரம் வந்து மிரட்டி விட்டார் அப்படிங்கிறத நம்மளை வந்து பார்க்க முடியுது. சரி, அடுத்து நாமினேஷன்ஸ் யார் யாரெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க, என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தனும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் சலைச்சவன் இல்லை அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அதுலேயும் குறிப்பாக ஒவ்வொருத்தவங்களுடைய வெஞ்சன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காட்டிட்டாங்க. வினோத்துக்கு வந்து ஒரு ஓட்டு தான் விழுந்துச்சு, இல்லாட்டி அவரும் வந்து உள்ளே வந்திருப்பார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தது நாமினேஷன்ஸில். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணி போட்டானுங்க. அதை கூட பிக் பாஸ் வந்து ஒத்துக்கிட்டாரு. கடைசியாக பிக் பாஸ் வந்து நாமினேஷன்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், யாரெல்லாம் நோட் பண்ணீங்க? ஆ பிக் பாஸ் நீங்கள் பண்ணதெல்லாம் சரிம்மா, பட் ஆனால் எனக்கு ரெண்டு ஓட்டு தான் இருக்குது, எனக்கு ரெண்டு ஓட்டு தான் இருக்குது, அது எனக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதுதான் தப்பாக இருக்குது. அது அவங்க ஸ்பேஸ், அவங்கள விடுங்க, நீங்கள் போய் கீப் ஆன் சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி Subiksha முதல் ஆரம்பிக்க சொன்னாங்க, ரெண்டு ஓட்டு இருந்தால் தான் உள்ளே வருவாங்க பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அதெல்லாம் வந்து பிக் பாஸ் வந்து வேண்டாம்ப்பா விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ஒரே போடா மண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டாப்புல. சரியா, இனிமேல் பண்ணாத பண்ணாதீங்க. மற்றபடி நாமினேஷன் ரீசன்ஸ்லாம் வந்து நல்லா தான் இருக்குது, சூப்பர் அப்படின்ற மாதிரி அழகாக சொன்னது அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான்.
ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து இப்போது யார் யார் எந்தெந்த பொசிஷனில் நாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வினோத் அவர்கள் வியானாவையும் போடுறாரு, திவ்யாவையும் போடுறாரு. அதை பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னையாது அப்படின்ற மாதிரி. சபரி, வியானா மற்றும் பாரு. ஸோ பாரு வந்து எமோஷன்ஸ் விளையாண்டது அதெல்லாம் வந்து பேசிட்டு வியானா வந்து ரொம்ப இன்னும் ஃபேக்காக இருக்காங்கன்ட்டு. வியானா பாருங்க, நம்ம அரோராவை போட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க பார்த்தீங்களா, அரோராக்கு வேற லெவல் செய்கை. அரோராக்கு என்னன்னா, இப்பெல்லாம் கேம் ஆடிட்டு இருக்காங்க கொஞ்ச நேரம், அவன்லாம் சும்மா விட்டுட்டு இப்போ கேம் ஆடுறவங்க தூக்கி பிடிக்கிறீங்க என்ன அப்படின்ற மாதிரி ஒரு போடு போட்டா வியானா. அது வந்து செம்மையாக இருந்தது. அப்புறம் சபரி திடீர்னு வந்து அழுகிறாரு, நடிக்கிறாரு நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு போடு போட்டா, ஒரு மாதிரி இருக்கு நடிக்கிற ரீசன் அப்படின்ற மாதிரி வந்து பேசுனது நல்லா இருந்தது. அப்புறம் Subiksha ரம்யாவையும் சாண்ட்ராவையும் போட்டா வேற லெவலு. Ramya, Prajan and Vijay Paru. Ramya கொடுத்த ரீசனிங் நல்லா இருந்தது. எல்லாருமே நல்லா பண்ணாங்க இந்த வட்டம். சாண்ட்ரா வந்து அமித், ரம்யா. நம்ம பிரஜன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனி, கெமி, இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் பேசுறதெல்லாம் போட்டாங்க. ஸோ கடைசி வந்து யார் யார் வந்திருக்காங்கன்னு சொன்னால் பதிமூணு பேர் வந்திருக்காங்க. எஃப்ஜேவும் அப்புறம் வினோத்தும் கமருதீன் மட்டும்தான் வரல, மிச்சம் எல்லாருமே பக்கு டக்கு டக்குன்னு மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். கெமியும் வந்து திவ்யா Subiksha இதுவும் நல்லா இருந்தது, அவங்களோட ரீசனிங் நல்லா இருந்தது. ஓகே, ஸோ இதுதான் வந்து பாயிண்ட்டு. மற்றபடி பிரஜின் சாண்ட்ரா போட்டது அமித்து, கனி மற்றும் நம்ம விக்ரம், இந்த மூன்று பேரும் போட்டாங்க. பாரு வந்து விக்ரம் அரோரா, கரெக்டாக நான் நினச்சது தான் அவங்க வந்து போட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எல்லாரும் ஒரு டீமாக சேர்ந்து எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க. பிக் பாஸ் ஹாப்பி அது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டாருன்னா, நான் ரெண்டு வாங்கிட்டேன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லாதீங்க, அது தப்பாக இருந்தது. Thank you thank you போதும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லாதீங்கன்னு சொன்னார். அது கொஞ்சம் நல்லா இருந்தது. அடுத்து Subiksha ஆட்டத்தை கலைச்சாங்க பார்த்தீங்களா, போயிட்டு அந்த ஒரு குரூப்பிசம் ஒழிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு குரூப்பிசம் பண்ணுறீங்க, அது தப்பாக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மிரண்டாங்க எல்லாருமே. இல்லை இல்லை அது ஃபேரோ இருக்கிறது நம்ம அப்படின்ற மாதிரி திவ்யா சொல்ல, நீங்கள் ஃபேரோ அன்ஃபேரோ இப்படி விளையாடுறது அப்படிங்கிறது தப்பு. ஓகே, ஏன்னா நீங்கள் ஒரு டீமு, அவங்க ஆப்போசிட்டில் ஒரு டீமு, அது வந்து டீம் கேம் மாதிரி போயிடும், அதில் ஃபேர்னஸ் இருக்காதுன்னு. ஃபேராக ஆடினா அது தப்பு கிடையாது அப்படின்றாங்க. இல்லைங்க இல்லைங்க அது ரொம்ப ரொம்ப தப்பு, அதுதான் வந்து நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொன்னாங்க. ஏன்னா கனி கேங் ஆடுறது வெளியே தெரியாமல் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆடுறாங்க. பட் இவங்க ஆடுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக நாங்கள் வந்து எல்லாத்தையும் கொண்டு வர போகிறோம், நாங்கள் தானே அந்த கேமே வந்து திருப்ப போகிறோம் அப்படின்ற மாதிரி ஆடுறாங்கல்ல. அந்த கேமை Subiksha வந்து கேள்வி கேட்டது, நீங்கள் பண்ணுறது தப்புங்கிறத மாதிரி மூஞ்சி மேலே அடிச்சு சொன்னது செமையாக இருந்தது. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்ல மீன் சந்திப்போம். அது வரைக்கும்.